இந்த வாத நோய் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, எனக்கு மூட்டு வலிக்குது, அந்த மூட்டோட இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் கூட சேர்ந்து வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சோம்னா, சில பேர் நடக்கும்போது எனக்கு பட் பட்டுன்னு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. லேசா அந்த மூட்டுக்கள் மேல ஒற்றணம் கொடுத்தா அந்த வலியும் வீக்கமும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சுரூபி, சித்த மருத்துவர். இன்னைக்கு நம்ம மூட்டு வலியை பத்தி பார்க்கலாம். நமக்கு பொதுவா வயசானாலே மூட்டுக்கள் தேய்ந்து வலி ஏற்படும். இந்த வலியை எப்படி நம்ம போக்குறது? நான் நிறைய மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், வீட்டுல மருந்து ஏதாவது செஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய மருந்துகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஆஹ் வலி இருக்கும் பொழுது பொதுவா போய் மாத்திரை வாங்கி போடுவோம், வலி நிவாரணி மாத்திரை சாப்பிடுவோம். அதுவே தொடர்ச்சியா வலி இருந்துட்டே இருந்தா, அடிக்கடி மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அந்த வலி நிவாரணி மாத்திரைகளால ஆஹ் வயிற்றெரிச்சல் அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுல நம்ம வாயு, அதாவது சித்த மருத்துவத்தை பொறுத்தளவுல மூட்டுக்கள்ல வரக்கூடிய வலியை வந்து வாதத்தால் வரக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வாத நோய் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா உணவோட தன்மையினால வருது. அதாவது வாத நோய் வந்து புளி துவர் மிஞ்சும் கரியால் பூரிக்கும் வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. புளிப்பான பொருட்களையும் துவர்ப்பான பொருட்களையும் நம்ம அடிக்கடி நிறைய சேர்த்துட்டே வந்தோம்னா, நிறைய அதாவது அளவுக்கு மீறி நிறைய எடுத்துட்டோம்னா வாதம் நோய் வரும் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு பார்த்தோம்னா வாத நோயானது கபத்தின் துணை கொண்டு, அதாவது கப கபமும் வாதமும் மிகுதிப்பட்டா அதனால வந்து மூட்டுக்கல்ல வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுது. அப்போ கபம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈரம் நம்மளே நல்லா ஃபீல் பண்ணியிருப்போம். அதாவது வாயு பொருட்கள் சொல்லக்கூடிய முட்டை, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கடலைப்பருப்பு இதெல்லாம் சாப்பிடும் பொழுதும் நீர்க்காய்களான பொதுவான சொரக்காய், பீர்க்கங்காய் அது மாதிரியான நீர்க்காய்களை எடுக்கும் போதும் சில பேருக்கு மூட்டு வலி அதிகமாகிறது நம்ம இயல்பா உணவு சாப்பிடும் போதுல இருந்தே நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த உணவுப் பொருட்களை சாப்பிடும் பொழுது வலி ஏற்பட்டா அதை தவிர்க்கிறது நல்லது. அப்போ இப்ப இதுக்கு என்ன உணவெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாதத்தையும் கபத்தையும் மட்டுப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் இஞ்சி, சுக்கு, மஞ்சள், பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து வாயுவையும் கட்டுப்படுத்தும், அதே போல கபத்தையும் குறைக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி குறைக்கிற பொருட்கள் சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மூட்டு வலியானது கம்மியாகும்.
நான் எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, நான் பிபி இருக்குது, எனக்கு ஹார்ட் பேஷண்ட், எனக்கு சிறுநீரக பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ மருந்து சாப்பிட்றேன், என்னால் தொடர்ச்சி அந்த மாத்திரையெல்லாம் எடுத்துக்க முடியல, மூட்டு வலிக்கான மாத்திரையும் எடுத்துக்க முடியல அப்படின்னு நினைச்சோம்னா சித்த மருத்துவம் புற மருத்துவமா கூட நிறைய மருந்துகள் சொல்லுது. சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அமுக்கரா டேப்லெட்ஸ்னு ஒண்ணு வருது. அது வந்து சர்க்கரை இல்லாத அமுக்கரா சூரணம் டேப்லெட் வருது. அதை வந்து மூணு வேளை எந்த மாத்திரை சாப்பிடும்போதும் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டு மற்ற மாத்திரைகள் சாப்பிடும்போது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கேப் விட்டு இந்த மாத்திரை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்தோம்னா அமுக்கரா சூரணம் டேப்லெட், அதுல வந்து சுகர் கொஞ்சம் சேர்ந்துருக்கும். அதை வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் மூணு நேரமும் எடுத்துக்கலாம் அமுக்கரா சூரணம் டேப்லெட். இது வந்து நல்ல வலி நிவாரணி, மூட்டு வலியை போக்கும். ஏன்னு பார்த்தோம்னா இதுல வாயுவை கட்டுப்படுத்தக்கூடிய சுக்கு இருக்கு, அஸ்வகந்தா இருக்கு, மிளகு இருக்கு, திப்பிலி இருக்கு, சிறுநாகப்பூ இருக்கு. இந்த மாதிரி நிறைய வாயுவையும் கபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள் இருக்குது. அதனால வந்து மூட்டு வலி கம்மியாகுது. இதுல வந்து எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு ஆஹ் சங்கு, அதாவது இயற்கையா நம்ம வரக்கூடிய கடல்ல இருந்து வரக்கூடிய அந்த சங்கால செய்யப்பட்ட பற்பம் வந்து இருக்கு. இந்த சங்கு பற்பம் மாத்திரையை நம்ம தொடர்ச்சியா எடுத்துட்டே வந்தோம்னா அந்த கால்சியம் குறைபாடுகள் நீங்குவதோடு அந்த மூட்டுக்களை சுற்றி இருக்கக்கூடிய வீக்கங்களையும் வலிகளையும் குறைக்குது. இது தவிர மூட்டுக்கல்ல வந்து அஹ் சில பேர் நடக்கும்போது எனக்கு பட் பட்டுன்னு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டுக்கள் வந்து உராயிர சத்தம் கேக்குது அப்படின்வாங்க. வெயிட் அதிகமா இருக்கும் பொழுது அந்த மூட்டுக்கல்ல வலியும் அந்த ஒரு கிராக்லிங் சவுண்டும் வரும். அது வந்து நமக்கு வலியை ஏற்படுத்துறதோட பயத்தையும் ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பிண்ட தைலம் சொல்லக்கூடிய அந்த மேல் பூச்சி எண்ணெயாவே பிண்ட தைலத்தை மூட்டுக்களுக்கு மேல ஒரு சின்ன ஒரு வெள்ளை துணியில நனைச்சு இரவுல அந்த மூட்டுக்கள் மேல ஜஸ்ட் சும்மா சுத்தி வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு வெந்நீர் விட்டோம்னா அந்த வீக்கமும் வலியும் குறையும். இன்னொன்னு பார்த்தோம்னா அந்த ஸ்டிஃப்னஸ், மார்னிங் ஸ்டிஃப்னஸ்ன்னு சொல்லக்கூடிய காலையில அந்த மூட்டுக்கல்ல ஒரு விரைப்புத்தன்மையும் அந்த குக்கில் தைலத்துல போட்டுட்டே வந்தோம்னா, பிண்ட தைலம், குக்கில் தைலம் சொல்லக்கூடிய சிவப்பு குக்கில் தைலம் சொல்லக்கூடிய மேற்பூச்சி தைலத்தை போட்டே வந்தோம்னா நமக்கு வந்து அந்த வீக்கமும் வலியும் குறையும். பிண்ட தைலம் மட்டும் குக்கில் தைலம் மட்டும் இல்லாம வாதகேசரி தைலம் சொல்லிட்டு வாயுவை கட்டுப்படுத்தக்கூடிய வாதகேசரி தைலம் இருக்குது. ஆஹ் வீக்கத்துல அந்த வலியை கட்டுப்படுத்தக்கூடிய கரு கற்பூராதி தைலம், வாத கோடாரி தைலம், லகு விஷமுஷ்டி தைலம், இதெல்லாம் வந்து மேல் பூச்சா எந்த மூட்டுக்கல்ல வலி இருக்கோ மேல அப்ளை பண்ணிட்டு ஒரு இரண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம கோதுமை தவிடு வறுத்து ஒத்தனம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சூடா சுடுதண்ணிய கை பொறுக்கிற சூட்ல நம்ம அந்த மூட்டுக்கள் மேல இந்த எண்ணெய் எண்ணெயை தேய்ச்சி ஊற விட்டு பின்பு அந்த சுடுதண்ணியை ஊத்துனோம்னா அந்த வலியும் வீக்கமும் கம்மியாகும். இது மட்டும் இல்லாம இன்னும் நல்லா வைத்தியம் பண்ணிக்கலாம். எனக்கு உள் மருந்தே வேண்டாம், நான் மேல் பூச்சாவே மருந்து எடுத்துக்கிறேன், எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டாவே எடுத்துக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா இந்த பிண்ட தைலம், வாதகேசரி தைலம், கற்பூராதி தைலம் இது மூணுத்தையும் ஒன்னா கலந்து வச்சுட்டு லேசா சூடு பண்ணி மூட்டுக்கல்ல வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சிட்டு தழுதாழைன்னு சொல்லக்கூடிய நம்ம கிராமங்கள்ல கேட்டோம்னா அந்த அழுதாரை வாழ வைக்கும் தழுதாழை இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலைய சின்ன சின்னதா துண்டு துண்டா கட் பண்ணி போட்டு துணியில முடிஞ்சு டவால சூடு பண்ணி அதை வச்சு லேசா அந்த மூட்டுக்கள் மேல ஒற்றணம் கொடுத்தா அந்த வலியும் வீக்கமும் எல்லாமே குறையும். இதுதான் அந்த தழுதாழை இலையோட பயன். எனக்கு தழுதாழை இலையெல்லாம் கிடைக்கல, எங்க ஊர்ல அது எந்த இலை எப்படி இருக்குதுன்னே தெரியாத அப்படின்னு சொல்றவங்களுக்கு யூக்கலிப்டஸ் இலை தெரியும் இல்லையா? தைல இலை, நீலகிரி தைலம் சொல்லக்கூடிய அந்த நீலகிரி தைல இலைய நல்லா என்ன பண்ணணும், நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அந்த இலையை அதுல உருவி போட்டோம்னா அதுல இருந்து எசென்சியல் ஆயில்ஸ் அது வந்து அந்த சூடான நீர்ல கரைஞ்சு கலந்து அந்த எண்ணெய், அந்த தண்ணி வந்து நீலகிரி தைல வாசனை, தைல இலை வாசனை வந்து நல்லா வெளிப்படும். அந்த நேரத்துல கை பொறுக்கிற சூட்ல இந்த பிண்ட தைலம், வாதகேசரி, கற்பூராதி தைலம் கலவையை மேல கலந்து ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த நீலகிரி தைலம் கலந்து அந்த சுடு தண்ணியை கை பொறுக்கிற சூட்ல அந்த மூட்டுக்களின் மேல தொடர்ச்சியா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் சூடா மெதுவா ஊத்திட்டே வந்தோம்னா வலி குறையும். ஏன் பார்த்தோம்னா அந்த வலியை குறைக்கக்கூடிய இன்டர்லியூக்கின் சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவை அந்த நீலகிரி தைலம், யூக்கலிப்டஸ் எல்லாம் குறைக்குது. அதனாலதான் அந்த காலத்திலேயே வலி வந்தா நம்ம வயதான பெரியவர்கள் பார்த்திருப்போம் கிராமங்களில, அந்த நீலகிரி இலையை உருவி குளிக்கிற சுடுதண்ணியில போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி எடுத்து குளிப்பாங்க, வலி போகும். அது வந்து இயற்கையா கை கண்ட மருந்து அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துல இன்றளவும் செய்யறாங்க. அது என்ன காரணம் பார்த்தா அந்த இன்டர்லுக்கின் சிக்ஸ் அளவை கம்மி பண்றது அந்த யூக்கலிப்டஸ் இலையில இருக்கக்கூடிய அந்த பொருள். சரி, இது தவிர எனக்கு மூட்டு வலிக்குது, அந்த மூட்டோட இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் கூட சேர்ந்து வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு கிராம்பு சூரணம்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்துல இருக்கு. அது ஒரு கிராம் அளவு காலையில மாலையில நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த நரம்பு சார்ந்த மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய நரம்பு சார்ந்த வலிகளை வந்து கம்மி பண்ணும். இது மட்டும் இல்லாம தசமூல குடிநீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்து மூலிகைகள் சேர்ந்த அந்த குடிநீர் சூரணத்தை எடுத்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க விட்டு கால் டம்ளரா வத்த விட்டு தினமும் ஒரு நேரம் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டே வந்தோம்னா கூட அந்த மூட்டுக்களில் சேரக்கூடிய அந்த ஆஹ் வலியானது, வீக்கம், வலி இதெல்லாம் வந்து கம்மி பண்ணும். இதெல்லாம் வந்து நான் என்னாலலாம் தொடர்ச்சியா செஞ்சுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆஹ் நல்லா எளிய உடற்பயிற்சியா ஆஹ் சுக ஆசனம் சொல்லக்கூடிய அந்த ஆசனத்தை அப்படி லகுவா உட்கார்ந்து செய்யக்கூடிய அந்த சுக ஆசனம், திரிகோண ஆசனம், விருக்ஷாசனம் சொல்லக்கூடிய நின்னே செய்யக்கூடிய யோகா, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருக்கலாம். கோமுகாசனம், சேது பந்தனாசனம், இதெல்லாம் வந்து அந்த மூட்டு வலிக்கு நல்ல ஒரு யோக பயிற்சி ஆசனங்கள். இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா செஞ்சுட்டே வரலாம். எனக்கு இதெல்லாம் கூட வேண்டாம், எனக்கு இதெல்லாம் இந்த எண்ணெய், இந்த ஆசனம் இதெல்லாம் என்னால செஞ்சுக்க முடியாது, எனக்கு கை வைத்தியமா ஏதாவது சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வேப்ப எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்ப எண்ணெய், புங்க எண்ணெய், இந்த அஞ்சு எண்ணெயையும் நம்ம ஒன்னா கலந்து லேசா சூடு பண்ணி நம்ம அந்த வலி இருக்கிற மூட்டுக்கல்ல தேய்ச்சிட்டு லேசா அந்த கோதுமை தவிட வறுத்து கைப்பொறுக்கிற சூட்டுல ஒட்டணம் கொடுத்துட்டே வந்தோம்னா இந்த வலி போகும். இந்த ஐங்கூட்டி எண்ணெய்ன்னு சொல்லி நம்ம கிராமத்து பழக்கம், சித்த மருத்துவத்தோட காலங்காலமா வந்து சித்தர்கள் சொல்லிட்டு இருந்த ஐங்கூட்டி எண்ணெய நம்ம மேலுக்கு தடவி நம்ம வந்து இந்த வலியும் வீக்கத்தையும் போக்கிக்கலாம். இனி வரும் ஒரு நல்ல தலைப்புல அடுத்த எபிசோட்ல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.